இந்தியாவுக்கும் நியூசிலாண்டுக்கும் நடுவில் இப்போ பைலாட்ரல் சீரீஸ் நடந்துச்சு T20. So அதில் இந்தியா ஒரு 240, 250 அந்த மாதிரி அடிச்சிட்டு இருக்காங்க. ஸோ இந்த வாட்டி ஹோம் கிரவுண்டில் விளாட போகிறாங்க. ஸோ இந்தியாவுக்கு இந்த டைம் யார் மோஸ்ட் டஃபஸ்ட் காம்படிஷனாக இருப்பாங்க, இல்லை who would beat India or who would stop India?
Our toughest competitions are from four people right now. On a given day, situation is right. If we play bad, they can beat us. The four countries are Australia, New Zealand on its given day, South Africa, England. England also on its given day. இந்த நாலு பேர் வந்து டெஃபினட்டாக நமக்கு நல்ல காம்படிஷன். இந்த தடவை ஆக்சுவலாக காம்படிஷன் நல்லா இருக்கும்னு தோணுது எனக்கு வந்து. Though it is subcontinental, yes, India might be slightly favourites, yes, but it is going to be a tough competition. Don't discount Australia. இந்த பாகிஸ்தானில் நடந்த மேட்சை வச்சு எடை போட்டுறாதீங்க. பாகிஸ்தானில் நடந்த மேட்ச்சில் கிட்டத்தட்ட ஆறு பேர் இல்லை என்ன, அதனால் அதுக்கு இதுக்கும் முடிச்சு போட்டுறாதீங்க. Australia is a very tough team any day, any day, any ground. Australia is a very tough.
It would be fun seeing Pakistan as the opponent.
Okay.
We do have a match on 15th of Feb, right?
Yeah.
In India versus Pakistan. So yeah, I am excited for it.
Do you think they would be the one who would stop India going further, or like do you think they are?
Chanceless.
So who do you think would stop India?
No one.
No one. Okay.
இந்தியாவுக்கு ஸ்டாப் பண்ணுற மாதிரி ஆஃப்ரிக்கா அண்ட் ஆஸ்திரேலியா.
Okay.
இந்த ரெண்டு டீம். அவர் ரெண்டு டீம் தான் இந்தியாவுக்கு ஒரு 250க்கு உள்ளே நிப்பாட்ட முடியும். மீதி டீம் எல்லாம் நிப்பாட்ட முடியாது. அபிஷேக் சர்மா எல்லாம் கெத்தா.
Okay.
It's actually a very good tough question. We can very good but tough question. It is just about the day. Who plays better cricket on that day is going to win. Who is not going to play better cricket or slightly lags behind on that day is going to be on the losing side. So it's not that India could be stopped. Even Australia were playing well against Sri Lanka and the series before that. But suddenly when they went to flat tracks on Pakistan, they are losing now by 19 runs, 90 runs and 70 runs, etc. So it is just about the day. Who plays better cricket on that day is going to win.
Sanju சாம்சங்கோட performance வந்து கடைசி ஒரு அஞ்சு மேட்ச்சில் ரொம்ப அவுட் ஆஃப் ஃபார்மில் இருக்குது. He's not in his peak. So அதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
SanjuSamson பொறுத்த வரைக்கும் அவர் ரிஃப்ளெக்ட் பண்ணணும். அவருக்கு கொடுத்த சான்சஸ்க்கு அவரால் பர்ஃபார்ம் பண்ண முடிஞ்சுதான், அவர் என்ன பர்ஃபார்மன்ஸ் அவர் கொடுத்தாருங்கிறது அவர் தான் ரிஃப்ளெக்ட் பண்ணணும். அதே மாதிரி இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னா, நல்ல டீமுக்கு அகேன்ஸ்டாக பர்ஃபார்ம் பண்ணணும். சும்மா போயிட்டு பங்களாதேஷை போய் அடிச்சுட்டு வருது, ஏன்னா கீழே பாட்டமில் இருக்கிற ஜிம்பாப்வே போய் அடிச்சுட்டு வருது, ஸ்ரீலங்காவை போய் அடிச்சுட்டு வருது, இது வந்து it's not performance. இதெல்லாம் பர்ஃபார்மன்ஸ் கேட்டகரியில் எடுத்துக்க முடியாது. இதெல்லாம் வந்து when it matters, you will have to Play against the top team, உங்களுக்கு சான்சஸ் மினிமல் சான்சஸ் தான் கிடைக்கும். எதிர்பார்க்குற மாதிரி அன்லிமிட்டெட் சான்சஸ் கிடைக்காது. அகெயின் அவனுக்கு கிடைச்சதே இவனுக்கு கிடைக்கல, அவனுக்கு போச்சே இவனுக்கு போச்சு இல்லைன்னா இப்படியே பேசினே இருக்க வேண்டியதான். அவனுக்கு கிடைக்கிற ஆப்பர்ச்சுனிட்டி தான் அவனை பற்றி அவனால் பேச முடியும் உட்காந்துக்கிட்டு. இன்னொருத்தனுக்கு எப்படி ஆப்பர்ச்சுனிட்டி வந்தது, ஏன்னா அந்த ரோல் அவன் பர்ஃபார்ம் பண்ணல. சஞ்சு சாம்சன்கிறவர் ஒரு விக்கெட் கீப்பர் பேட்ஸ்மேனாக இங்கே இருக்கார். இப்போ நீங்கள் வந்து உங்களை வந்து ஒரு போலர் லோவர் ஆர்டர் பேட்ஸ்மேனோட நீங்கள் உங்களை கம்பேர் பண்ணுறீங்க. அவனுக்கு இவ்வளோ ஆப்பர்ச்சுனிட்டி கிடச்சிது, எனக்கு கிடைக்கல அப்படின்னா சாரி, இது ஆப்பிள் இது ஆரஞ்சு, தப்பான கம்பேரிசன். உங்களுடைய வேறு விக்கெட் கீப்பர் பேட்ஸ்மேன் வேறு யார் இருக்கா? IshanKishan இருக்கான், கரெக்டுங்களா? IshanKishan இருக்காப்புல. அதே மாதிரி ரூபல் இருக்காப்புல விக்கெட் கீப்பர் பேட்ஸ்மேன் சொல்லிட்டு இன்னும் 2-3 பேர் அப்கமிங் விக்கெட் கீப்பர் பேட்ஸ்மேன்ஸ்லாம் இருக்கிறாங்க உட்காந்துட்டு. So there are plenty of opportunities available for other people. உங்கள் டொமைனில் நீங்கள் பர்ஃபார்ம் பண்ணலைன்னா உங்களை தான் நீங்கள் மிஸ்டேக் பண்ணிக்கணும். சஞ்சு வந்து I think is taking the right steps, but எனக்கு என்னமோ இது டூ லேட்னு தோணுது. என்னுடைய அபிப்பிராயம், his performance against a good opponent like New Zealand is poor.
Will he be on the playing 11 the next match?
என்ன கேட்டிங்கன்னா டவுட் சார். வித் இஷான் கிஷனோட பர்ஃபார்மன்ஸை பார்க்கும்போது அகெயின் சுப்மன் கில் பொறுத்த வரைக்கும் it's a matter of 1 or 2 innings. Okay, Shubman Gill has the temperament, Shubman Gill has the talent actually. So it's a matter of time. Shubman Gill, I don't know how many people remember, our foreign போயிட்டு ஓவர்சீஸ் போயிட்டு ஓவர்சீஸ்லாம் நல்லா அடிச்சுட்டு வந்திருக்காரு அவர் வந்து. ஸோ டஃப் ஆப்பனன்ட்ஸ் அகேன்ஸ்டாக பர்ஃபார்ம் பண்ணணும். இப்போ டவுனில் இருக்கார். Could be many reasons, could be many issues. Okay, but உங்கள் பின்னாடி வந்து இவ்வளோ டேலண்ட் இருக்கும்போது உங்களுக்கு கிடைச்ச ஆப்பர்ச்சுனிட்டியை வந்து கோட்டை விடுறதுங்கிறது வந்து அதோட பெரிய முட்டாத்தனம் வேறு எதுவுமே கிடையாது. கிடைச்ச ஆப்பர்ச்சுனிட்டியை லபக்குன்னு பிடுங்கணும் உட்காந்துட்டு. ஆஸ்திரேலியாலலாம் பார்த்தீங்கன்னா ரெட்டியாக இருக்கிறாங்க. அவன் போயிட்டானா இன்னொருத்தன் உள்ளே வருவான் உட்காந்துட்டு. அவங்க கேப்டனே பார்த்தீங்கன்னா வித விதமாக 3 கேப்டன் வச்சுருக்காங்க அவங்க வந்து. என்ன T20க்கு ஒரு கேப்டன் வச்சுருக்கிறாங்க, ஓடிஐக்கு ஒரு கேப்டன் வச்சுருக்காங்க, டெஸ்ட்டுக்கு ஒரு கேப்டன் வச்சுருக்கிறாங்க. என்ன ஸோ ஒருத்தன் இல்லைன்னா இன்னொருத்தன் ஸ்டெப் பண்ணுறான். அந்த ஸ்டெப் அப் பண்ணி அவன் அவன் கேமை எலிவேட் பண்ணுறான் உட்காந்துக்கிட்டு. நல்ல டீமாக விரும்பணும், வின்னிங் டீமாக இருக்கணும்னு விரும்புறீங்களா, வேர்ல்ட் கப் எடுக்கணும்னு விரும்புறீங்களா, அந்த மாதிரி தாட் ப்ராசஸ் இருக்கணும்.
Don't know. I don't know.
Okay.
I haven't seen.
Okay. So, what about Kishan's gameplay?
IshanKishan, good comeback. Yeah, good comeback.
So, do you think who would be there on? Do you think any of these two would be there on the playing 11? SanjuSamson and IshanKishan. Who do you think would be on the?
IshanKishan. IshanKishan.
Okay.
இது சஞ்சு சாம்சன் நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் பிளேயர், ஆனால் பர்ஃபார்மன்ஸ் பண்ணல. லாஸ்ட் ஒன் இயராக அவர் எதுவும் பர்ஃபார்மன்ஸ் பண்ணல, ரன்னும் அடிக்கல. ஸோ அவரை இந்த மேலே சான்ஸ் கொடுக்குறது ரொம்ப கஷ்டம். இதுக்கு பதில் இவர் ஓப்பனிங் இஷான் கிஷனும் பண்ணியிருக்கலாம். இது ஸ்குவாட் சேஞ்ச் பண்ண மாட்டாங்க. ஆனால் இது சஞ்சு சாம்சன் இந்த மேலே சான்ஸ் கிடைக்காது.
ஓகே, சஞ்சு சாம்சன் பிளேயிங் லெவனில் இருப்பாரா இல்லை?
இல்லை, இருப்பாங்க.
What about Ishan Kishan?
Ishan Kishan கண்டிப்பாக இஷான் கிஷன் தான் சான்ஸ் கொடுப்பாங்க. நேற்று கூட செஞ்சுரி அடிச்சாங்க. அந்த மாதிரி பிளேயர்லாம் கிடைக்காது.
ஓகே.
அவர் சான்ஸ் கொடுத்தாங்க, அது யூட்டிலைஸ் பண்ணல அவங்க actually.
My answer would be the same. It's just about the day. Suddenly you bench a player for entire series and then you bring him in. You say you have to perform. You give him different roles to play, one opening, one down, two down, five down. He has been exceptional on all these roles. It's just about the day and the timing. That's it. Sanju will bounce back soon.
Okay, thank you. So what do you think about Kishan's game play?
Excellent. He has had hundreds across all formats by now. All tournaments he has hundreds. Just one thing is he's going yet to score 100 in T20 World Cup, which he will undoubtedly do it and achieve it.
So you think Ishan Kishan will be there in the T20 World Cup?
Definitely, definitely.
What about Sanju Samson?
That is team's decision. Two left-handers opening, India hasn't seen that. If that happens, then it's going to be a miracle. But India has always preferred the right hand and left hand combination. So I think Sanju deserves a place, and what Ishan is doing at his position is also good.
Okay.
The only dilemma will be who is going to keep the wickets.